சார், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் velmurugan அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காருங்க சார். என்னன்னா, பிக் பாஸ் சீசன் 9 வந்து பேன் பண்ணணும், அது வந்து சமூகத்துக்கு தேவையில்லாத கருத்துக்களை சொல்லுது அப்படின்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, முதல்ல அண்ணன் velmurugan அவர்கள் சமூக பிரச்சனைகளுக்கு தொடர்ந்து பேசக்கூடியவர், மொழி சார்ந்த விஷயங்களுக்காக பேசக்கூடியவர், போராடக்கூடியவர்.
சரி.
ஒரு கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படின்ற ஒரு கட்சியும் நடத்துகிறாரு, ஒரு சட்டமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறார். அவர் தான் வந்து ஒரு கருத்தை சொல்கிறாரு. இப்போ சீசன் 9 நடக்கக்கூடிய பிக் பாஸை வந்து பேன் பண்ணணும், நீங்கள் தடை பண்ணணும், இல்லைன்னா நாங்கள் வந்து பிக் பாஸ் அந்த ஷூட்டிங் ஃப்ளோரில் போய் நாங்கள் போராடுவோம், இல்லை விஜய் டிவி ஆஃபீஸ்க்கு முன்னாடி கூட எங்கள் கட்சியின் சார்பாக நாங்கள் ஒரு பெரிய போராட்டத்தை நடத்த போகிறோம். இது ஒரு கலாச்சார சீரழிவு, தமிழ்நாட்டுக்கு ஒரு கலாச்சார சீரழிவை ஏற்படுத்தக்கூடிய வேலையை இந்த நிகழ்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே நேரத்தில் இங்கே அந்த விஜய் டிவிலேயே பல நல்ல நிகழ்ச்சிகளும் பண்ணுறாங்க. இளம் பாடகர்களை தேர்ந்தெடுத்து பாட வைக்கக்கூடிய அந்த சூப்பர் சிங்கராக இருக்கட்டும், அப்புறம் நீயா நானா போன்ற சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனையை எடுத்து அதை பேசக்கூடிய நிகழ்ச்சிகளாக இருக்கட்டும், இதெல்லாம் பண்ணுறாங்க. அதான் நாங்கள் பாராட்டுறோம், வரவேற்கிறோம். ஆனால் இந்த நிகழ்ச்சி வந்து ஒரு கலாச்சார சீரழிவாக இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறார். பொதுவாக வந்து இந்த பிக் பாஸ் அப்படிங்கிற நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வெளிநாட்டு சேனலில் ஓடிட்டு இருந்த ஒரு சேனல் நிகழ்ச்சி. அது தமிழ் பிக் பிரதர்னு போயிட்டு இருந்துச்சு. அது தமிழ் இந்தியாவில் பிக் பாஸ்ன்னு மாற்றி பல்வேறு மொழிகளில் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது ஒரு தனியார் நிகழ்ச்சி தயாரித்து கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சி. விஜய் டிவியை பொறுத்த வரைக்கும் எந்த நிகழ்ச்சியுமே விஜய் டிவி நேரடியாக தயாரிப்பது கிடையாது. பிக் பாஸாக இருக்கட்டும், நீயா நானாவாக இருக்கட்டும், எல்லாமே அவுட் சோர்ஸ் கொடுத்தா பண்ணுவாங்க. அதே மாதிரி இது வந்து ஒரு அவுட் சோர்ஸ் கொடுத்து பண்ண வேற ஒரு கம்பெனிக்காக அவங்க பண்ணி கொடுக்குறாங்க. அந்த நிகழ்ச்சி தான் இந்தியா முழுக்கும் ஏறக்குறைய ஒரே நிறுவனம் தான் பண்ணுறாங்க, வேறு வேறு மொழிகளில் பண்ணுறாங்க. அப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நிகழ்ச்சி கிட்டத்தட்ட சீசன் 9 8 9 வருஷம் ஆக போகுது, 9வது வருஷம். இது ஆரம்பிக்கப்பட்டது முதல்ல கமல்ஹாசன் தான், நமக்கு எல்லாருக்கும் தெரியும். கமல்ஹாசன் இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறப்ப நம்மளே நிறைய விமர்சனம் பண்ண, என்ன இவ்வளோ பெரிய லெஜெண்ட் கமல்ஹாசன் போய் ஒரு டெலிவிஷன் ஷோவுக்கு பிக் பாஸ் மாதிரி ஷோ பண்ணணுமான்னு பார்க்க விமர்சனம் வந்துச்சு. ஆனால் அந்த நிகழ்ச்சியிலையும் அதை ஒரு இன்ஃபர்மேட்டிவாக பண்ணியிருப்பார். பார்த்தீங்கன்னா ஒரு லைஃப்பில் நடந்த முக்கியமான இன்சிடென்ட் சொல்லுவார், ஒரு புத்தகத்தை பற்றின அறிமுகம் கொடுப்பார், அது அறிவார்ந்த தளமாக மாற்றக்கூடிய வேலையை செஞ்சுட்டே இருப்பார். அது ஒரு என்ன பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக இருந்தால் கூட அதில் அறிவான சமூகத்துக்கு தேவையான கருத்துக்களை அங்கங்கே அவர் சொல்லிகிட்டே இருந்தார். அப்புறம் போன சீசன்லேருந்து அவர் வெளியேறிட்டார். வெளியேறின பிறகு இந்த நிகழ்ச்சியில் வந்து விஜய் சேதுபதி வந்துட்டார். விஜய் சேதுபதி வந்துட்டா இந்த நிகழ்ச்சியினுடைய பேஸ் என்னென்னா, பிரபலியமானவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, ஒரு நாள் வாழ்க்கை எப்படி இருக்குது, எப்படி சாப்பிட்றாங்க, எப்படி தூங்குறாங்க, எப்படி எந்திரிக்கிறாங்கன்னு பார்க்குறது தான் அந்த நிகழ்ச்சி. நம்ம டிவியில் பார்க்குறது ஒரு குறிப்பிட்ட டைம் பார்க்குறோம். ஆனால் 24x7 அது லைவ் ஓடிட்டே இருக்கும். அது அவங்க என்ன தூங்குறதா இருந்தாலும் திரும்பி படுத்தா கூட நம்ம பார்க்கலாம், அது ஓடிட்டே இருக்கும். 24x7 வந்து அந்த பிக் பாஸ் ஹவுஸை நம்ம பார்க்கக்கூடிய அளவுக்கு நமக்கு அந்த வசதியை செஞ்சு கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும் போது இந்த நிகழ்ச்சியே ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ண வேண்டிய நிகழ்ச்சி. நீங்கள் வந்து லைவாக எல்லாத்தையும் காட்டணுங்கிறப்ப ஒரு லிமிட்டை வச்சு அதுக்கு மேலே தாண்டாமல் பண்ணணும். அது வரைக்கும் அது மாதிரி தான் இது வரைக்கும் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இதில் வந்த கண்டஸ்டண்ட்டை பற்றி முதல்ல பார்க்கணும்.
அதாவது ஒரு சினிமா பிரபலயமோ, ஒரு ஸ்போர்ட்ஸ் செலிபிரிட்டியோ, இல்லை சமூகத்திலிருந்து யாராவது முக்கியமான பிரச்சனைகளை பேசக்கூடியவர்களோ, இல்லை ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட்டோ, ஒரு எழுத்தாளரோ, ஒரு கவிஞரோ, ஒரு பெரிய பிரபலயமான நடிகரோ யாருமே கிடையாது. நான் சொல்கிறது எந்த கேட்டகரிலையும் ஆள் கிடையாது. அதில் ஒரு கானா பாடகர் பாடக்கூடிய பாடகர் வந்திருக்கிறாரு. மீதி எல்லாமே இந்த இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர்ஸ் வராங்க. இன்ஸ்டாவில் ஏதாவது கோமாளித்தனமாக பண்ணி அதில் பிரபலியமானவர்கள் வந்து செலிபிரிட்டின்னு இவங்களாம் நம்பி அவர்களே கூட்டு வராங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பலூன் அக்கா அப்படின்னு ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு அக்காவை கூட்டு வர்றாங்க. இதெல்லாம் யாரா நீங்கள், எங்கேருந்து வர்றீங்க அப்படின்னு பார்க்குறப்ப அவங்களுடைய உள்ளே போய் பார்க்குறப்ப மற்ற அவங்களுடைய ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி இருக்குது. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, இது வந்து இது வரைக்கும் சோசியல் மீடியாவில் அந்த மாதிரியான ஆட்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருந்துச்சு, அவங்க வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இது மெயின் ஸ்ட்ரீம் என்னென்னா வீட்டினுடைய நடு பகுதியில் வந்து உட்காந்துருக்கும். அது ஹாலில் நீங்கள் சாப்பிட்றப்பையோ பார்க்குற வீட்டில் அம்மா இருப்பாங்க, தங்கச்சி இருக்கும், சிறு குழந்தைகள் இருக்கும், வயசான அப்பா அம்மா இருப்பாங்க. எல்லாரும் உட்காந்து பார்க்கக்கூடிய விஷயந்தான் டிவி. அந்த டிவியில் இவர்கள் பேசக்கூடிய செய்திகள், நடந்து கொள்ளக்கூடிய ஆபாசமான வார்த்தைகள், இதெல்லாம் வந்து எப்படி வந்து இது பண்ண முடியும்?
அதான் சார் அவர் சொல்கிற அதில் வந்து சமூக சீர்கேடான விஷயங்கள் இருக்குது, கலாச்சாரத்தையே மாற்றணும், என்ன இருக்குது சார் உள்ள?
இல்லை, அவங்க பேசிக்கிறக்கூடிய முறைகள், ஒரு ஆணும் பெண்ணும் வந்து வேறொரு ஆணும் வேறொரு ஆணும் மடியில் படுத்துக்கிறான். இவன் மடியில் யார் எப்படி என்னதான் இருந்தாலும் அது ஏன் நீங்கள் தப்பாக பார்க்கலாமா அப்படின்னு கேள்வி வந்தால் கூட, ஒரு அந்நிய பெண் அது இப்போ அந்த வீட்டுக்குள்ளே போய் 2 நாள் தான் அது. 2 நாள் கூட ஒரு பழக்கமாகி ஒரு வேற ஒரு நட்பு ரீதியில் அவங்க வந்து அந்த மாதிரி பழகினா கூட பரவாயில்ல. முதல்ல போனால் அந்த அவன் மடியில் இவன் படுத்துக்கிறான், இவன் பையன் இவன் மடியில் அவன் படுத்துக்கிறான். அந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து அவங்க வந்து நார்மலைஸ் பண்ணுறாங்க. ரெண்டாவது, இந்த இன்ஸ்டா பிரபலியங்களை உள்ளே கொண்டு வந்து அவங்கள வந்து செலிபிரிட்டியாக ஆக்குறாங்க. இப்போ அவன் ஒரு படிக்கிற பையன், அதிகமாக ஒரு 12வது படிக்கிற பையன், 11வது படிக்கிற பையன், இன்றைக்கி பெரும்பாலான நேரங்கள் அவன் வந்து இன்ஸ்டாகிராமில் தான் அவன் நேரத்தை செலவிடுறான். படிக்கிற நேரத்தை, தூங்குற நேரத்தை போக மீதி நேரங்கள் பூராமே இன்ஸ்டாகிராமில் தான் இருக்கிறாங்க. அப்போ அவனுக்கு என்ன தாட் வரும்? நம்ம இன்ஸ்டாவில் ஏதாவது இந்த மாதிரி கோமாளித்தனமாக ஏதாவது ஒரு வித்தியாசமாக பண்ணி நம்மளும் செலிபிரிட்டி ஆகிட்டோம்னா நம்மளும் பிக் பாஸ் போகலாம், நம்மளும் வந்து நாளைக்கு இது ப்ரொமோஷனுக்கு கூப்பிடுவாங்க, நம்மளும் ஒரு செலிபிரிட்டி ஆயிடலாம் அப்புறம் தப்பான ஒரு முன்னுதாரணத்துக்கு எடுத்துக்காட்டான ஆட்களை இங்கே வந்து ப்ரொமோட் பண்ணுறாங்க. இதுவே தப்பு. அதான் சொல்கிறோம், இதுவே தப்பான விஷயம். அது இந்த ஆட்களை நீங்கள் என்கரேஜ் பண்ணுறது, இந்த ஆட்களை ப்ரொமோட் பண்ணுறது இந்த சமூகத்துக்கு நீங்கள் செய்யக்கூடிய சீர்கேடு. ஒரு தப்பான விஷயத்துக்கு நீங்கள் வழிகாட்டுறீங்க, தப்பான ஆட்களை நீங்கள் ப்ரொமோட் பண்ணுறீங்க. என்ன செஞ்சிட்டாரு நம்ம diwakar? என்ன சமூகத்தில் ஏதாவது பெரிய புரட்சி பண்ணியிருக்காரா? இல்லை 10 படங்களில் வந்து ரொம்ப உயிர் உயிர் நடிச்சிருக்கிறாரா? என்ன பண்ணியிருக்காரு? ஏதோ ஒரு ஒரு
சார் உண்மையை சொல்கிறாரு சார், நான் தான் அடுத்த சூப்பர் ஸ்டார்லாம் சொல்கிறாங்களே, அதெல்லாம் பெரிய விஷயம் தானே.
இல்லை, அது நமக்கு விளையாட்டுக்கு பேசக்கூடிய விஷயமா இருந்தாலும் ஒரு தவறான முன்னுதாரணம், ஒரு தவறான முன்னுதாரணம். உண்மையிலே நடிச்சிட்டு இருக்கவங்களாம் இப்போ யாரு உயிரை கொடுத்து நடிச்சிட்டு இருக்காங்க? நடிச்சுக்கிட்டு இருக்க ஆள் கூட விடுங்க, நடிப்புக்காக வாய்ப்புகள் தேடி எத்தனை பேர் காத்து கிடக்காங்க.
கிளிசரின் போடாமல் அழுகக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க, தத்ரூபமாக நடிக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்க, எத்தனையோ ட்ரைனிங் எடுத்த ஆட்கள் இருக்காங்க, வாய்ப்புகள் கிடைக்காம இருக்கிறாங்க. அவங்களுடைய மனநிலையில் எப்படி இருக்கும்?
சார், இந்த சேனல் மட்டும் இல்லை சார், ஒரு சில சேனல்கள், இப்போ உதாரணத்துக்கு ஜீ தமிழில் ஒளிபரப்பு ஆகின்ற சிங்கிள் ஜோடி பசங்க, அந்த ஒரு சேனல் இப்படி ஒரு சர்ச்சை வந்திருக்கு. என்னன்னா வந்து குழந்தைகள் பார்க்கக்கூடிய ஒரு சேனல் அது, நிறைய எல்லாரும் குடும்பத்தோட பார்க்குறாங்க. அதில் வர சில காட்சிகள், சில சில எபிசோட்கள் வந்து ரொம்ப அருவருப்பான விஷயங்கள் வந்து காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சர்ச்சைக்குரிய விஷயங்கள்லாம் வெளியே வந்ததுங்க சார். அப்போது ஒரு சில சேனல்கள் தங்களோட பொறுப்பு உணர்ச்சி மறந்துட்டாங்களா?
இல்லை, இப்போ ஒரு ஓப்பனாக சொல்லணும்னா எல்லா சேனலுமே பெரும்பாலும் நஷ்டத்தில் போய்கிட்டு இருக்கு. பல சேனலில் சம்பளம் கொடுக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சேட்டலைட் சேனலினுடைய வருமானம் பாதிக்கு பாதி சரிஞ்சு போச்சு. வியூவர்ஸ் குறைச்சிட்டாங்க, ஆடியன்ஸ் இல்லை. டிவிங்கிறது இன்றைக்கி வந்து ஒரு ரேடியோ மாதிரி ஆயிடுச்சு. ரொம்ப ஒரு 50+ உள்ள ஆட்கள் மட்டும்தான், இல்லை ஹவுஸ் ஒய்ஃப் மட்டும்தான் அவங்களும் செலக்டடாக தான் டிவி பார்க்குறாங்க. இப்போ டிவி பார்க்குறவங்களுடைய இது குறைஞ்சி போச்சு. இப்போ டிவினா நீங்கள் போய் உட்காந்து தேடி கண்டுபிடிச்சி பார்க்கணும். பஸ்ஸில் போகிறப்ப ஃபோன் பார்க்கலாம், காரில் போகிறப்ப பார்க்கலாம், இல்லை இங்கே ரோட்டில் நின்றுட்டு போட்டு ஃபோனை பார்த்துடலாம், செய்திகளை தெரிஞ்சுக்கலாம். அப்போ டிவியில் போய் நீங்கள் செய்தி பார்க்குறது, டிவியில் போய் ஸ்போர்ட்ஸ் பார்க்குறது, டிவியில் போய் பாட்டு கேட்குறதுங்கிறதெல்லாம் இன்றைக்கி இல்லை. அப்போ டிவியினுடைய பயன்பாடு குறைஞ்சிருச்சு. அப்போ அந்த ஆட்களை உள்ளே கொண்டு வரணும். அதுக்கு இவங்க இந்த வேலையெல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கு இவங்க வேலையெல்லாம் பண்ணுறாங்க. அதுக்கு அது என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு எல்லை மீறி போகுது. இப்போ நீங்கள் யூடியூபுக்கோ மற்ற சோசியல் மீடியாவுக்கோ சென்சார் கிடையாது. இதுக்கு ஆல்ரெடி இது சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. இதுக்கு அதை மீறி இவங்க பண்ணுறாங்க. அந்த கட்டுப்பாடுகளை மீறி இந்த நிகழ்ச்சிகளை ஒளிபரப்புறாங்க. தொலைக்காட்சியில் ஏ சர்டிஃபிகேட் படம் போடக்கூடாது. ஆனால் ஏ சர்டிஃபிகேட் மாதிரியான காட்சிகளை ஏன் போடுறீங்க? ஏன் காட்சிகளை நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்க? நீங்கள் படமாக பண்ணுறப்ப அந்த காட்சிகளுக்கு சென்சார் வாங்கி ஏ சர்டிஃபிகேட் இருந்தால் தான் ஏ சர்டிஃபிகேட் உள்ள படங்களை போடக்கூடாது. ஆனால் அந்த அதை விட வல்கரான காட்சிகளை நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்களா? உள்ள அறகுறையான ஆடைகள், இவர் மேலே அவங்க படுத்துக்கிறது, அவங்க மேலே இவங்க படுத்துக்கிறது, ஒரு எல்லை மீறி போகிறது, இதெல்லாம் வந்து ஒரு தவறான ஒரு கலாச்சாரத்தை நீங்கள் வந்து ப்ரொமோட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தான் தப்பாக போகும். அதை தான் இவர் சொல்றார், கலாச்சார சீரழிவை பண்ணுறீங்க. தமிழ்நாட்டில் இருக்கிறீங்க, தமிழ் சேனல் நடத்துகிறீங்க, நல்ல நல்ல நிகழ்ச்சி நடத்துறீங்க இல்லையா? நீங்களே சூப்பர் சிங்கர்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டில் கடைக்கோடியில் இருக்க கிராமத்தில் இருக்க பசங்களை கூட தேடி கண்டுபிடிச்சி அவங்களுடைய குரலை நீங்கள் வந்து உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்குறீங்க. டான்ஸ் ஜோடி நம்பர் 1 மாதிரியான நிகழ்ச்சி பண்ணுறீங்க. டான்ஸ் ஆடக்கூடிய திறமை உள்ளவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் போட்டு கொடுக்குறீங்க. அதெல்லாம் நல்ல விஷயம்தான். நீயா நானான்னு சமூக பிரச்சனைகள் பேசுகிறீங்க. ஆனால் இது வந்து ஒரு கலாச்சார சீரழிவை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத அவர் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு, சரியான குற்றச்சாட்டு. இது அரசாங்கம் இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஏற்கனவே இந்த மாதிரியான நிகழ்ச்சி பலவேறு இடங்கள் நடந்திருக்கு. பிக்பாஸ் தடை பண்ணணும்னு நடந்திருக்கு.
கர்நாடகாவில் கூட இது மாதிரி நடந்திருக்கு.
அது இந்த பிரச்சனை இல்லை. கர்நாடகாவில் அவங்க போதிய அந்த உள்ளூர் ஆட்களுக்கு வசதி செஞ்சு கொடுக்கல, கழிவுநீர் சரியாக வெளியில் போகல அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை வந்து அதை சீல் வச்சாங்க.
அந்த பிக் பாஸ் ஸ்டுடியோவே சீல் வச்சாங்க கர்நாடகாவில். அந்த மாதிரி இங்கே பிரச்சனை இல்லை, இங்கே பிரச்சனையே வேறையாக இருக்குது. அதனால் அரசாங்கம் என்ன நடவடிக்கை இருக்க போதுங்கிறது பொறுத்து தான் பார்க்கணும்.
சார், என்னோட லாஸ்ட் கொஸ்டின் சார். இப்போது தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அந்த பிரச்சனைலாம் ஒரு சட்டமன்ற உறுப்பினரோ இல்லை ஒரு கட்சி தலைவராக இருக்கின்ற இவர் வந்து பேசியிருந்தா ஓகே. இப்போ ஒரு தனியார் தொலைக்காட்சி ஒளிபரப்பாகின்ற ஒரு விஷயத்தை முன் வச்சு அவர் பேசுறார். இதால தான் வந்து சமூகத்தில் சீர்கேடு ஏற்படுது, கலாச்சாரமே மாறுது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்றாரு. சார், அந்த சேனல் வந்து கட்டாயமாக நீங்கள் பார்க்கணும்னு சொல்லி எதுவுமே சொல்லல. ரிமோட் உங்கள் கையில் இருக்குது, இஷ்டம் தான் நீங்கள் பார்க்கல. இல்லைன்னா அதே சேனல் வேற ஒரு ஷோ போகும், அதை பார்க்கலாம்ல சார். அதை விட இந்த சேனல் மூலமாக தான், இந்த சேனல் வருகின்ற இந்த ஒரு ஷோ மூலமாக தான் சமூக சீர்கேடு ஏற்படுதுன்னு சொல்கிறாருங்களே.
இதை விட மோசமான சமூக சீர்கேடுகள் சோசியல் மீடியாவில் இருக்குது. ஆனால் அதெல்லாம் நீங்கள் இண்டிவிஜுவல். ஆனால் இது அப்படி கிடையாது. இது பொது தளத்தில் இருக்குது. நீங்கள் வீட்டில் இருக்க ஒரு அப்பா டிவி பார்த்துட்டு இருக்காரு, நியூஸ் பார்த்துட்டு இருக்கிறாரு, பையன் பிடுங்கி சேனலை மாற்றிட்டான், பக்கத்தில் சேனல் விஜய் டிவி ஓடிட்டு இருக்கு. அதை எப்படி நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுவீங்க? எல்லாரும் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதுதான் சிக்கல். இப்போ இது வந்து ஒரு பொதுவான ஒரு விஷயமா போச்சு. தொலைக்காட்சிங்கிறது ஒரு வீட்டினுடைய மையப்பகுதியில் பொதுவாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த இடத்துல நீங்கள் வீட்டுக்குள்ளேயே ஒரு தவறான ஒரு விஷயத்தை வந்து வந்து சேர்ந்துருதுல்ல, அதை கேட்குறோம். என்ன இன்னொரு கேள்வி கேட்டீங்க, ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு தான் வேலை அப்படின்னு. ஏன்னா ஒரு மொழி சார்ந்த விஷயம், அது கலாச்சாரம் சார்ந்த விஷயம். அவர் எல்லாத்தையும் பேசுகிறார், எல்லா பிரச்சனைகளுக்கும் குரல் கொடுக்குறார். இதுவும் பேசுறதுல இவராவது பேசியிருக்காருன்னு நான் அவன் பெருமைப்படுறான்னு. பல இதை போய் நம்ம பேசணுமான்னு கண்டுக்கிறான் போயிடுறாங்க. ஆனால் இவர் பேசியிருக்கார். ஒரு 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 கலாச்சாரத்தையே நம்ம தமிழ்நாட்டில் தமிழ் கலாச்சாரம்ங்கிறதுக்கு ஒரு பெரிய பண்பாடு இருக்குது, பாரம்பரியம் இருக்குது. அந்த கலாச்சாரத்துக்குள்ளே இப்படி ஒரு தவறான வகையில் கொண்டு வந்து ஒரு விஷயத்தை சேர்த்துக்கிட்டு இருக்கிறாங்கிற கலாச்சாரத்தை சீரழிக்கக்கூடிய வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறது அவர் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், ஒரு சமூக பொறுப்புள்ள நபராக பேசியிருக்கிறார். அது தவறுலாம் ஒன்றும் கிடையாது.
நன்றி சார்.
நன்றி.
தொடர்ந்து பேசுவோம்.